ஹாய், பரணி தீபத்தன்னைக்கு எடுத்த வீடியோஸ். ஒரு லேட்டாக வந்து வீடியோ ஷூட் பண்ணுறேன். ஏன்னா வந்து தொடர்ந்து எனக்கு ஒர்க் அதிகமாக என்னால் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி பரணி தீபத்தன்னைக்கு எடுத்த வீடியோ இது. ஸோ பரணி தீபத்துக்கு முன்னாடி நான் ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிச்சுட்டேன், ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ விளக்கு வந்துக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் வாங்கலை. ஸோ அதனால கொஞ்சம் நைட்டே போயிட்டு எண்ணெய்லாம் வாங்கிட்டு வந்துட்டு, இது வந்து நான் இழுப்பு எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சு. ஸோ மெல்ட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிண்ணத்தில் வந்துட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு இது எண்ணெய்லாம் ஊற்றிட்டு பஞ்சுத்திரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுதான் கொஞ்சம் நல்லா அழகாக எரியும் பார்க்குறதுக்கு. ஸோ பஞ்சுத்திரி எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு அந்த திரிக்கு தேவையான அளவுக்கு அந்த தண்ணி எண்ணெயிலே போட்டு நல்லா கொஞ்சம் டிப் பண்ணி ஊற வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் எரியும் போது நல்லா ஸ்ட்ராங்காக எரியும் இல்லையா, ஸோ அதிலே வச்சுட்டேன் நான். வேணுன்றப்ப நம்ம ஒரு ஒரு திரியாக எடுத்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலான்ட்டு பரணி தீபத்துக்கு மெயினாக அஞ்சு தீபம் மட்டும் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் மட்டும் இந்த பெரிய விளக்கு வச்சுருக்கேன். மீதி அஞ்சு விளக்கு வந்துட்டு சாமி ரூமில் மட்டுமே வந்துட்டு அஞ்சு விளக்கு ஏற்றலாம் அப்படின்ட்டு. திருவண்ணாமலையிலலாம் வந்து பரணி தீபம் வந்துட்டு நாலரை மணிக்கு, அதாவது விடிய காத்தால நாலரை மணிக்கே வந்துட்டு ஏற்றிட்டாங்க. ஸோ நம்ம கணக்கு வந்துட்டு கணக்கு பார்க்கும்போது வந்துட்டு ஈவினிங் ஆறரை மணிக்கு தான் நம்ம பரணி தீபம் ஏற்றணும். அங்கே ஏற்றுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அப்படி ஏற்றக்கூடாது, கணக்கு வராது. ஸோ நம்ம வந்து ஈவினிங் தான் ஆறரை மணிக்கே வந்துட்டு பரணி தீபம் வந்து நடு நம்ம வீட்டு வாசலில் வந்துட்டு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நடு வீட்டில் கூட ஏற்றலாம். நான் நடு வீட்டில் அஞ்சு விளக்கு ஏற்றிருக்கேன். ஒரு விளக்கு மட்டுமா வந்து வந்து வாசலில் ஏற்றுறது நல்லது. அதுவும் இல்லாமல் கார்த்திகை தீபத்துக்கு வந்துட்டு முழு நாளுமே ரெண்டு வாசல்லையுமே ரெண்டு பக்கமே நிலை வாசலில் வந்து ரெண்டு பக்கமே கார்த்தி முழுவதும், அதாவது மு கார்த்திகை மாதம் மு முடிகிற வரைக்கும் நம்ம ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனால் இந்த டைம் யாராவது ஏஞ்சிருக்க முடியுமான்னு கேட்டால் யாராலும் முடியாது. ஸோ அந்தமாரி தான் வந்துட்டு கார்த்திகை தீபத்தன்னைக்கு பரணி தீபத்தன்னைக்கு அஞ்சு தீபம் வந்துட்டு நடு வீட்டில் ஏற்றிட்டு ஹாலில் வந்துட்டு ஏற்றிட்டான். ஸோ நாளைக்கு வந்து கார்த்திகை தீபம் இல்லையா, ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு பன்னெண்டு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கு மூணு நட்சத்திரம் இருக்கும். ஸோ அப்படி நம்ம கவுண்ட் பண்ணி பார்க்கும்போது இருபத்தி ஏழு நட்சத்திரம் நம்மளுக்கு வரும். ஸோ இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு விளக்கு ஏற்றலாம். அப்படி இல்லை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நிறைய ஏற்றுறது வந்து அவங்களோட விருப்பம். ஸோ முடிஞ்சவங்களுக்கு நிறைய ஏற்றலாம். நான் இருபத்தி ஏழு விளக்கு தான் மேக்ஸிமம் ஏற்றுவேன். ரூமில் ஏற்றலாம், கழிவறையில் ஏற்றலாம். நம்ம எங்கெல்லாம் பைப்பு, எங்கெல்லாம் வந்து wall room, room, hall, kitchen, அப்புறம் மெயினாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன், உப்பு ஜாடியில் வந்து ஏற்றலாம். உப்பு விற்கிறீங்களே, உப்பு, துவரம்பருப்பு, சர்க்கரை அது மேலே கூட வச்சு ஏற்றலாம். நான் உப்பு மேலே தான் எப்பயுமே எப்பயுமே ஏற்றுவேன். ஸோ உப்பு மேலே வச்சு ஏற்றுவேன். ஸோ அது வந்து மெயினாக பண்ணுவேன். ஸோ கார்த்திகை தீபத்து அன்னைக்கு உப்பு மேலே வந்து விளக்கு வச்சது ஏற்றுறது. கிச்சனில் முடிஞ்ச அளவுக்கு கார்த்திகை தீபத்து அன்னைக்கு இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றலாம். இல்லை நாங்கள் அதிகம் அதிகமாக ஏற்றுவோங்க அப்படின்னா கூட அதிகமாக ஏற்றிக்கோங்க, அது அவங்களோட சௌகரியம் வந்து. ஸோ நான் மேக்ஸிமம் இப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ எல்லோரும் வந்து திருவண்ணாமலை போய் கிரிவலம் பார்ப்பீங்க. ஸோ பார்ப்போம் அண்ணாமலையார் என்னை எப்போ வந்துட்டு திருவண்ணாமலை கூப்பிட்றாரு, நான் அப்போ கண்டிப்பாக நான் அவங்கள வந்து பார்ப்பேன். ஸோ
அடுத்த வருஷமாவது எப்படியாவது திருவண்ணாமலை போய் தீபம் பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது. பட் இந்த ஆசைலாம் வந்துட்டு டிவியில் பார்க்கும்போது நம்ம போய் அந்த பார்க்க முடியலையே, அண்ணாமலையார் நம்மளை எப்போ கூப்பிடுவாருன்னு ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கிறேன். பார்ப்போம், இந்த வருஷம் அண்ணாமலையார் நம்ம வீட்டில் இருந்தே கும்பிடலாம். அடுத்த வருஷம்.